Hello friends, welcome to Malayala Tamizhachi channel. This is Kumari. சாஃப்டான சப்பாத்தி எப்படி போடலான்னு பார்க்கலாம். முதல்ல கோதுமை ஒரு பேசனில் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை முதல்ல நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மிதமான சூட்டில் வெந்நீர் சேர்ப்பேன், வேணால் பச்சை தண்ணியும் வச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. Punch and knead, punch and knead அப்படின்னு சொல்லுவாங்க, அதே மாதிரி பிசைங்க. அப்புறம் ஜஸ்ட் ஒரு மூணு நாலு இது அப்படி ப்ரெஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருங்க. ஒரு துணியை போட்டு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மினிமம் ஊற விட்டுருங்க மாவை. ஊறியாச்சு. இதை இப்போ ஈக்குவல் சைஸ் பால்ஸாக நம்ம பிரிச்சிடலாம். ரெண்டு கை கொண்டு நல்லா உருட்டிக்கோங்க. மாவு இப்படி ஒட்டாமல் வரும் கையில். இன்கேஸ் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அப்போ எண்ணெயோ இல்லாட்டி மாவோ கையில் தொட்டுக்கோங்க. உருட்டி வச்சுருக்கேன். இனி சப்பாத்தியை போடுறத காமிக்க. இந்த மாதிரி மாவை தூவிக்கோங்க. இந்த டிப்பு வந்து உள்ளதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கேன். ஊற்றியாச்சு. லேசாக ரெண்டு ட்ராப் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது எது குழந்தைகள் கொடுக்கீங்கன்னா நெய் ஊற்றிக்கலாம், இல்லாட்டி எண்ணெயும் நெய்யும் கலந்து ஊற்றிக்கலாம், நம்ம சாய்ஸ். இந்த மாதிரி லேசாக ப்ரௌன் ஸ்பாட்ஸ் வந்தால் வெந்துட்டுன்னு அர்த்தம். கொஞ்சம் கூட வந்துட்டு திருப்பி போட்டுட்டு எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.